நீங்கள் ஒழுங்கா நடைமுறைப்படுத்தினீங்களா இவங்க இப்படி கேள்வி கேட்க மாட்டாங்க. உறுப்பினருக்கே சந்தேகம் வருதுன்னா மக்களுக்கு வராதா?
போலீஸ் பிரிவுக்குள்ள மண் அகழ்வு இல்ல.
அங்கே கல்லு போது பெரிய தென்வில்ல மூடி மறைஞ்சு நசிஞ்சோண்டு போகுது. அதால வீதியும் பழுதாகுது.
சாவச்சேரி போலீஸ் பிரதேசத்துக்குள்ள மண் அகழ்வு, எங்கட போலீஸ் ஏரியாவுக்குள்ள மண் அகழ்வு தொடர்பான ஒரு முறைப்பாடுகளும் இல்லை. இதுவரைக்கும் சாவச்சேரி போலீஸ் பிரதேசத்துக்குள்ள மண் அகழ்வு நிகழ்கின்றது.
மக்கள் அது முறைப்பாடு தெரிவிச்சதா? இல்ல முறைப்பாடு
சாவச்சேரி போலீஸ் பிரிவுக்குள்ள மண் அகழ்வு இல்லை. நாங்கள் சட்டவிரோதமாக மண் அகழ்வில் ஈடுபடுறவர்களை கைது செஞ்சிருக்கிறோம். சட்டவிரோதமான முறையில் மண் கொண்டு செல்பவர்களை இந்த வருடத்தில் மட்டும் நாங்கள் ஏறத்தாழ 100 டிப்பர்கள் வரை நாங்கள் கைது செய்திருக்கிறோம். குறிப்பாக மண் அகழ்வு தொடர்பாக சாவச்சேரி போலீஸ் பிரதேசம் தனது சிறப்பான நடவடிக்கை மேற்கொண்டது.
சொல்லி பிடிக்கணும் இல்லையான்னு சொல்லல, நாங்கள் அதை ஏற்றுக்கொள்றோம், வரவேற்கிறோம். ஆனா அந்த டிப்பர் வந்து டிப்பரிக்கோ லாரியிலே ஏற்றிக்கொண்டு ஏனேனுக்கு வர மட்டும்தான் பிடிக்கணும். இல்லை, ஏனேனுக்கு வந்தால் ஏனேனுக்கு என்னென்ன அவைகளுக்கு அந்த போமிட் கிடைக்கிறது. நான் 2 தடவை 3 தடவை நாங்கள் அவதானிச்சிருக்கிறோம். அந்த டிப்பர் வந்து ஏனேனுக்கு வந்துட்டோன்னு சொல்லி சொன்னால் அந்த ஏனேன போலீஸ்காரர் மறைச்சு பாய்க்கணும், அந்த அவர்கிட்ட போமிட் இருக்கிறார்.
இது வந்து சூழடா பொமிட்டை வச்சுக்கொண்டு ஓடி நடக்குது.
அது நாங்க இப்ப நாங்களே பிடிக்கல, நாங்க ஃபுல்லா தெரிஞ்சா நாங்களே வேற.
கனியவள சம்பந்தப்பட்ட இருக்கிறோமா? கனியவள
40 ஆண்டுகளாக அங்கே உள்ள சூழல் யாராலும் பார்க்கப்படவில்லை. சரியான வீதி அமைக்கப்படவில்லை. மண் அகழ்வு உங்களுக்கு தெரியும், மிக பெரிய அளவில் பேசப்பட்ட விடயம் இந்த சுண்ணத்து கல் அகழ்வு என்ற இடம். அந்த இடம் கிராமத்தில் தான் நடைபெறுகிறது. இரவு கூட மண்ணும் கல்லும் களவாக கொண்டு செல்கிறார்கள். அவர்களை நாங்கள் புகைப்படம் எடுக்கும் போது அவர்கள் எங்களை அச்சுறுத்துகிறார்கள். அதற்கு சில அதிகாரிகள் சம்பந்தப்பட்டிருந்தாலும் அந்த இடத்துல வீதி அமைக்கப்படவில்லை. அமைக்கும் பொதுமக்களாக நாங்கள் சேர்ந்து அமைக்கப்பட்ட வீதிகளை இவர்கள் தென்வீல் டிப்பர் ஓடுகிறார்கள், டிராக்டர் ஓடுகிறார்கள், வீதியை சரிப்படுத்துகிறார்கள்.
போலீஸ்கிட்ட கேட்கிறேன், இப்ப ஓவர்லோட்டோட போற ரொலிகள் சல்லியலோட போகுது, ஓவர்லோட்டோட டென் வீல்ல, அது சம்பந்தமான முடிவு என்ன நீங்க எடுத்திருக்கிறீங்க?
ஓவர்லோட் ஓவர்லோட் போனால் பிடிக்கலாம் சார்.
பிடிக்கிறீங்களா?
நாங்கள் பிடிச்சி
இப்ப பிடிக்கிறேன். நான் எத்தனை நேரம் பார்த்துருக்கேன், நான் இதை கண்ணால பார்க்கிறேன், நீங்க ஒன்றையுமே பிடிக்கிறே இல்லை.
ரோட்டில் சார் இல்லை, நாங்களும் சார் ஓட பிடிச்சிருக்கிறோம்.
சாவச்சேரியும் பிடிக்கிற ஒருத்தரும் பிடிக்கிறே இல்லை.
ஓட பிடிக்கிறோம். ஓவர்லோட் வந்தால் பிடிக்கிறது
ஏனண்டா டிப்பர்ல இன்றைக்கும் பார்த்து நான் இதுல வரைக்க அங்கேருந்து கல்லு போகுது, பெரிய டென் வீல்ல மூடி மறைஞ்சு நசிஞ்சோண்டு போகுது. அதால வீதியும் பழுதாகுது. அதால எவ்வளவு பணம் செலவு, மக்கள்கிட்ட பணத்தை செலவழித்து தான் அந்த வீதியை போடுறோம். அப்ப அது உண்மையாவே நீங்கள் ஓவர்லோட்டுக்கு பிடிங்க. இது வெகு சீக்கிரமா பிடிச்சு ஒரு நடவடிக்கை எடுங்க. உங்களால வேணுமென நான் வர்றேன்,
இது சம்பந்தமா.
எங்களுக்கு நேரடியாக எங்களுக்கு அறிவித்த தர முடியும்.
வேணுமென உங்களோட கூட்டிக் கொண்டு ஓவர்லோட்டுக்கு வர்றேன்.
ஆனால் இவர்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்வார்கள்.
உண்மையாகவே 5 கியூபுக்கு மேல ஒரு இதுல ஓடலாம் ஆடிய சட்டத்துல வெளியில உள்ளூர் ரோட் 3 கியூப். அப்ப இந்த சட்டத்தின்படி நீங்கள் ஒழுங்கா நடைமுறைப்படுத்தினீங்களா இவங்க இப்படி கேள்வி கேட்க மாட்டாங்க. நீங்க ஒரு நாள் பிடிச்சி ஓவர்லோட்ல கேஸ் கொண்டே கொடுங்க போலீஸ்ல. எனக்கு தெரியும், நான் சுண்ணாம்பு நான் பிடிச்சு கொடுத்தேன். ஆனா பிறகு செம்மண்ணா கிடந்தது. இது சாவச்சேரி போலீஸுக்கு தான் சொல்றேன், நான் போட்டு கூட காட்டுறேன்.
நீங்கள் எத்தனை பேர் வந்து பார்த்தீர்களோ தெரியாது, மிக ஒரு மீட்டர் உயரமான பிரிவு.
அப்ப இதை நீங்கள் இல்ல இதை போலீசார்கள் நானே சந்தேகப்படுறேன். நான் பிடிச்சு கொடுத்துட்டு பார்லிமெண்ட் நிக்க இந்த செம்மண்ணா கிடக்கு. நான் என்னட்டு முடியும் இது? நான் பிடிச்சு கொடுத்ததே. அப்ப பார்லிமெண்ட் உறுப்பினருக்கே சந்தேகம் வருதுன்னா மக்களுக்கு வராதா?
நீங்கள் பிடிச்ச கொடுத்த சுண்ணாம்புக்கல் அதுல ஆராயப்பட்டதானே அது.
ஆராயப்பட்டது. நீங்கள் வடிவாக அதை இரண்டே இல்லை, ஏதோ எனக்கு நான் கையால தொட்டு பார்த்தேன் அப்படியே சரியா கல்லா கிடந்தது. நான் பிறகு போட்டோல பாக்குறேன் பார்லமெண்ட்ல ரெண்டு செம்மண்ணா கிடக்கு, இப்பயும் கிடக்குது.
அதுல நீதிமன்றத்தின் ஓடரின் படி அதுல ஃபுல்லா அந்த ரசாயன
அப்ப அது போலீசார்கள் இல்ல போலீசார்கள் வந்து இல்ல ஓவர்லோட்டுக்கு பிடிக்கிறீங்களா இல்லையா? நீங்கள் அதை சொல்லுங்க. ஓவர்லோட்டுக்கு பிடிச்சு இதான்றீங்களா? தள்ளி கொண்டு வைங்க. சாவச்சேரி போலீசார் நடவடிக்கை எடுக்கல ஓவர்லோட்டுக்கு.
இது தொடர்பாக கவனம் செலுத்து.
கவனம் செலுத்தி இதை வெகு சீக்கிரமா எடுங்க. ஓவர்லோட்டுல போறது நான் வேணுமெண்டா நான் வர்றேன். இன்றைக்கு நான் விதைக்க பார்த்து கொண்டு வர்றேன். தென்வீல்ல ஓவர்லோட்டை சல்லியை போட்டு கொண்டு போகுது. உடைஞ்சு விழுந்துச்சுன்னா ரோட்ல ஓட்டினா ரோட்டும் பழுதாகும். அதால வெகு சீக்கிரமான நடவடிக்கை நீங்க எடுங்க கண்டிப்பாக.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.